வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடி தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருக்கேன் மக்களே. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ Deepavali, Pongal, Christmas, new year இந்த மாதிரி வந்து ஆஃபர் போடுறீங்க பார்த்தீங்களா? ஆஃபர் தாராளமாக போடுங்க, தப்பே இல்லை. ஆனால் ஆஃபர் வந்து பொருந்துற மாதிரி போடுங்க. இதுக்காக நீங்கள் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு கிஃப்ட் ஹேம்பர் தரோம், ஐம்பது லிட்டர் பெட்ரோல் தரோம். ஐம்பது லிட்டர் பெட்ரோல் என்ன விலைக்கு விற்கிது? நீங்கள் ஐயாயிரம் முதல்ல கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. அதுக்காக நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, உங்கள் ஷோரூம் வர மக்களை நீங்கள் வந்து நல்லா கவனிங்க. மொதல் வர உள்ளே வரவங்க மக்களை எந்திரிச்சு வந்து சார் என்ன சார் வேணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு எந்திரிச்சு பழகுங்க. நீங்கள் உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்கவே மாட்டீங்க. உள்ளே வந்து கேட்குறவன் அவனாவே வண்டியை பார்த்துட்டு அவனாவே வீட்டுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும் உங்கள் ஷோரூமில் வந்து. மொதல் ஷோரூம் மக்கள் வந்து என்ன செய்றீங்க, வந்து எந்திரிச்சு வந்து என்ன சார் வேணும்னு கேட்டு பழகுங்க. வண்டியை பார்க்குறீங்களா, சர்வீஸ் டெஸ்ட் ட்ரைவ் எடுக்கிறீங்களா, என்ன ஏதுன்னு ஃபஸ்ட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ஆஃபர்லாம் நீங்கள் கடைசியாக கொடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஆசரை காட்டி ஆச்சு ஆஃபரை காட்டி ஆசையை தூக்கி விட்டுட்டு உள்ளே வந்து பார்த்தா ஒன்றும் இருக்காது மக்களே. நன்றி, வணக்கம்.